கடனுக்காக, நீங்க வளர்த்த பாசத்திற்காக அப்பா, உன்னுடைய மகளாக நினைத்து உன்னிடத்தில் ஒன்று கேட்டுட்டேன் அப்பா. எனக்கு தவறாமல் நீங்கள் செய்து முடிக்க முடியும் அப்பா.
அம்மா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு இந்த ஏழை கிட்ட என்னம்மா கேட்க போற? கேளம்மா, என்ன வேண்டும் கேள்.
அப்பா,
உனக்கு நான் செய்யறம்மா.
அப்பா, ஒரு ஊரில ஒரு பிணம் ஒண்ணு இறந்து கிடந்ததா?
இறந்து கிடந்தது.
அப்பொழுது அங்க கூடியிருக்கும் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அழுது கொண்டிருந்தார்களா? அந்த கூட்டத்தில் ஒரு பெண்மணி எழுந்து சொன்னாளா, அந்தி சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இந்த பிணத்தை எடுக்கல அப்படின்னு கேட்டாளா? அப்பா, அதற்கு அதே கூட்டத்திலிருந்து இன்னொரு பெண்மணி எழுந்து என்ன வார்த்தை உரைத்தாள் தெரியுமா?
என்ன வார்த்தை அம்மா?
அப்பா, இந்த பிணத்திற்குரிய சொந்தக்காரர் யாரும் வரவில்லை, உற்றார் உறவினர் யாரும் வரவில்லை அப்பா, அண்ணன் தம்பி யாரும் வரவில்லை அப்பா, பிறந்து விட்டு கோடியே வரணும்னு சொன்னாங்க அப்பா.
சொந்த பந்தம் வரவில்லை, இறந்த வீட்டு கோடி.
அப்பா, இந்த பாவி கிடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுல திருமணம் நடக்க போகுதுப்பா. நான் அனாதையா போக போறேன்ப்பா. கடைசியா உங்களுடைய கரத்தினால எனக்கு பிறந்து விட்டு கோடி.
அம்மா, இந்த கொடுமைய பார்க்கத்தான் இந்த பாவி வளர்த்தடப்பா. அம்மா முகத்தை கூட நீ பார்த்தது இல்லையே. நீ கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ யாரோ இல்லம்மா உனக்கு. நீ ஓரியா பிறந்த பாவிமா, யாரும் இல்லாத அனாத. இந்த ஏழை நான் எடுத்து வளர்த்த பாசத்திற்காக என் கரத்தால உனக்கு தாய் வீட்டு கோடி அம்மா, உனக்கு பிறந்த வீட்டு கோடி அம்மா, உனக்கு பிறந்த வீட்டு கோடி அம்மா.
அப்பா, அப்பா, அப்பா,
ஒரு மகளுக்கு திருமணம் நடக்கும் பொழுது அண்ணனோ தம்பியோ இருந்தா தான் அக்கா தங்கச்சி நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக யானை மீதும் குதிரை மீதும் எண்ணில் அடங்காத சீர்வரிசை கொடுப்பாம்மா. ஆனா நீ நல்லா வாழணும், என் தங்கச்சி நல்லா வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா கடைசி வரை நீ நல்லா வாழ்ந்து உனக்கு கொடுக்க வேண்டிய சீர் எது தெரியுமா அம்மா? அம்மா, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தாய் வீட்டிலிருந்து வரக்கூடிய தாய் வீட்டு கோடி அம்மா.
மாதா விட்டு கோடி உன் மார் மீது விழ வேண்டும், தாய் வீட்டு கோடி உன் தலை மீது விழ வேண்டும். கவலை கொள்ளாதே பத்மாவதி. எடுத்து வளர்த்த பாசத்திற்காக இந்த பாவி உனக்கு தாய் வீட்டு கோடி போடுறப்பா. அம்மா, இது போல கொடுமை யாருக்கும் நடக்காதம்மா.
ஐயோ
நான் எடுத்து வளர்த்த பாசத்திற்காக என் கரத்தால தாய் வீட்டு கோடி அம்மா, தாய் வீட்டு கோடி அம்மா.
அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
இந்த பாவிய மன்னிச்சிடுங்க
ஐயோ அப்பா,
அம்மா.
ஐயோ
நீ உயிரோடு இருக்க சொல்ல உனக்கு தாய் வீட்டு கோடி போடுறப்பா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, உனக்கு எனக்கு இருக்க பத்து முடிஞ்சிருச்சப்பா. இந்த பாவி நானாதான் விட்டுட்டியப்பா.
அம்மா,
அப்பா, இந்த பாவி நானாதான் விட்டுட்டியப்பா.
இந்த கொடுமையை பார்க்கத்தான், இந்த கொடுமையை பார்க்கத்தான் அம்மா.
நான் உயிரோடு இருக்கணும் அப்பா.
அம்மா,
அந்த பிரம்மன் என்னுடைய தலையில எடுத்துக்கல. நான் இருந்து போன பிடித்த திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த பாவி நான் என்ன சாகப்பா
ஐயோ அம்மா,
அப்பா. என்னுடைய தலையில் பிரம்மா அவன் எழுதிட்டபடியே அப்பா.
அம்மா,
ஐயா
அம்மா, அம்மா,
என்னுடைய தலையில் பிரம்மா அவன் எழுதின விதிப்படியே அப்பா
அப்பா,
அம்மா,
ஐயா
அப்பா
அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா அவன் எழுதிட்டபடியே அப்பா. அப்பா, எனக்கு பொண்ணும் வேண்டாம் பொருளும் வேண்டாம், எனக்கு பொன் பொருள் நகையும் வேண்டாம், நல்வார்த்தை கூறிவிட்டான் நான் நலமுடன் போய் வாரேன் அப்பா.
என்னம்மா வேணும்? அம்மா,
அப்பா.
இந்த பாவிதான்
அப்பா, இந்த நான் உன்னை விட்டு போக போறேன்ப்பா.
அம்மா,
உன்னை விட்டு பெரிய காலம் வந்துடுச்சுப்பா. அப்பா போய் வாரேன் தந்தையினான் போய் வாரேன். ஐயோ அப்பா அப்பா ஐயோ
இந்த பாவியை விட்டு போறியாம்மா, இந்த பாவியை விட்டு போறியாம்மா.
அப்பா
போய் வாரேன் தந்தைய நான் போய் வாரேன்.
அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா. யாருக்கு இப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாதம்மா.
போய் வாரேன் தந்தையினான் போய் வாரேன். மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரேன்.
செத்து போன பிறத்துக்கம்மா.
ஐயோ அப்பா
மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
அப்பா, என்னை 10 மாதம் சுமந்தெடுத்தாங்களே என் தாய் தந்தை, அவங்களுக்கு நான் பிள்ளைய பிறங்களப்பா. அப்பா நான் உனக்கு தான்ப்பா பிள்ளையா பிறந்தவன்.
அம்மா,
இந்த பாவி நான் உனக்கு தான்ப்பா பிள்ளையா பிறந்தவன்ப்பா. வெற்றி எடுத்தார்களே பிள்ளை இல்ல, என்ன பெற்றவங்களுக்கு நான் பிள்ளை கிடையாதுப்பா.
இந்த பாவிக்கம்மா, இந்த பாவிக்கம்மா.
ஐயோ அப்பா, வெற்றி எடுத்தார்களே பிள்ளை இல்ல, கொண்டு விட்ட இடத்தில் நானும் வளரவில்லை.
அம்மா,
போய் வர தந்தைய நான் போய் வாரே.
அப்பா நான் யாரும் அச்சானதப்பா.
அம்மா,
எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி கிடையாது, எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி கிடையாதுப்பா. நான் ஓடியா பிறந்தப்பா. நான் ஒண்டியா பிறந்தவனை தானப்பா எனக்கு அவன் இருந்து போன பிணத்துக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறா. அப்பா எனக்கு திருமணம் நடந்தா என் சொந்த பந்தம், என் உற்றார் உறவினர்கள், என் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எனக்கு மலர் எடுத்து தூவி என்னை வாழ்த்துவாங்கப்பா. ஆனா இந்த பாவிக்கு அந்த குடுப்பனை கிடையாதுப்பா. நான் ஓரியா பிறந்த பாவிப்பா.
அம்மா,
அப்பா அக்கம் பக்கம் உள்ள அக்காமார்களே, அப்பா
அக்கம் பக்கம் உள்ள அண்ணன்மார்களே,
அக்கம் பக்கம் உள்ள அண்ணன்மார்களே, மாண்ட பிணத்துக்கு என்ன பிடிச்சு கட்டுறாங்களே.
அம்மா போவாதம்மா, ஐயோ அடி பாவி, அம்மா, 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 இந்த பாவி நான் எவ்வளவுதான் தடுத்து நிறுத்தி இறந்து போன பிணத்துக்கு தாலி கட்ட கொண்டு போற. பத்மாவதி, நீ யாருக்குமா தீங்கு செய்த? நீ ஒரியா பிறந்தது பாவமா? இறக்கும் பொழுது உங்க அம்மா இறந்துட்டாங்களே அது பாவமா? பாதியிலே உன்னை விட்டுட்டு ஓடிட்டாரு உன் அப்பா. உனக்கு ஏற்பட்ட சோதனை எவ்வளவுமா? பத்மாவதி, வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன தலை விதி எழுதியிருக்கிறாளோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கம்மா. இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே உனக்கு திருமணம், செத்து போன பிணத்துக்கு நீ தாலி கட்டணும். இது பார்க்கக்கூடிய காலம்மா. இது உலக அறியாத புதுமையாக இருக்கிறது. பத்மாவதி, உன் நல்ல மனதுக்கு நல்லதே நடக்கும். இந்த பாவி என் ஆசீர்வாதமும் இந்த மக்கள் ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு அம்மா. உன் திருமணம் நல்லதா முடிக்கணும் அம்மா.
நீ இறந்த பிறகு உன்னை தகனம் செய்ய முடியாமல் உன்னை வைத்துக் கொண்டு நான் அழுது கொண்டு செல்கின்றேனே, உன்னை அழுது கொண்டிருக்கின்றேனே சிவமணி. அண்டவா, மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏவாடுதோ. மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏவாடுதோ. சோடி குயில் ஒண்ணு பாடி பறந்தத தான் தேடுதோ. கண்ணுக்குள்ளே வா வா, நெஞ்சுக்குள்ளே போ போ, கண்ணுக்குள்ளே வா வா, நெஞ்சுக்குள்ளே போ போ, என் ஜீவனே.
ஆண்டவா, இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டின் தலையெழுத்தார். உள்ளத்திலே வஞ்சமும் புதட்டிலே பஞ்சமத சிந்த பேசும் கையவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். என் மகன் ஒரு குற்றமும் செய்தறியாதவனாச்சு, உலக அனுபவமே தெரியாதவனாச்சு. அவன் பிறந்து வளர்ந்து எந்த இன்ப துன்பத்தையும் அனுபவிக்கவில்லையே. அதற்குள் அந்த ஆண்டவன் என் மகனை பறித்துக் கொண்டானே. நாரத மகமுனிவர் கூறியவாறு இறந்த என் மகனுக்கு திருமணம் செய்தால்தான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும், அவன் சொர்க்கத்துக்கு செல்வான் என்று இறந்த பிணத்தை வைத்து அழுது கொண்டிருக்கின்றேனே. என் மகனுக்கு பெண் கொடுக்க யாரும் முன் வரவில்லையே இறைவா.
ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா, வணக்கம்மா. இந்த சுடுகாடு இடுகாடு எனக்கு கூட சுடுகாட்டிற்கு நீங்க ஏம்மா வந்தீங்க?
ஐயா தண்டார் மூலியமா நான் கேட்டேங்க. ஆமாங்க, மதிவனபுரி நாடு ராஜேந்திர மன்னன் இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க முன் வரார்களோ 10 லட்சம் பணமும் பாதி ராஜமனும் நான் கேட்டேங்க.
இறந்த
அதனால் நான் பெண் கொடுக்க முன் வந்தேங்க.
அம்மா, இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வந்திருக்கிறீர்களா?
ஆமாங்க,
இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வந்திருக்கின்றீர்களே, நீங்கள் அல்லவா ஒரு தெய்வம், நீ அல்லவா ஒரு உத்தமி, நீங்க அல்லவா ஒரு பத்தினி. அம்மா, பணம் சொத்து பெரிய விஷயம் இல்லம்மா. இறந்த என்னுடைய மகன் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று தான் புறசாட்டினேன். இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க நீங்க சம்மதிக்கிறீர்களா?
ஆமாங்க, சம்மதங்க,
உடைய மகள் இறந்த மகனை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறார்களா?
சம்மதங்க.
அப்படியா?
ஆமாங்க,
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. அம்மா, பணம் 10 லட்சமும் இந்த நாட்டில் பாதி பங்கும் உயில் எழுதி வைத்திருக்கின்றேன். இதை பெற்றுக் கொண்டு உடனே உடைய மகளை அழைத்துக் கொண்டு வாங்கம்மா.
கொடுங்க. பத்திரம் கஷ்டம் இருக்குதா?
சரியா இருக்குமா?
சரிதான், எனக்கு தேவை பணம், 10 லட்சம் பணம், பாதி ராஜ்யம். அம்மா நான் மாடி மேல மாடி வச்சு ஏணி மேல ஏணி வச்சு அம்மா நான் சந்தோஷமா வாய போறேன்டி. சக்கரீங்களா அம்மா நான் போயிட்டு வரேன்டி. அடி கையில போயிட்டு வரேன்டி.
வேண்டாம், என்னை விட்டுடுங்கம்மா.
வாடி வாடி
ஐயோ
வாடி.
ஐயோ
நம்ம கல்யாணத்துக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாளா? எங்கன்னா சந்தோஷமா தானே கல்யாணம் பண்ணிக்கணும். எவ்வளவு கஷ்டப்படுறாளா என்னமோ?
நீ கட்டிக்கியா?
யா நாயா கஷ்டமா? சந்தோஷமா குடும்பம் நடத்துறேன்னு ஆயிரம் என்னமோ அந்த காலத்துல போயிட்டு. ஐயா இதை நீங்க கேட்டு பண்ணி இவதாங்க திருமணம் நடத்துங்க.
என்னுடைய மகள் இவள்தானா?
ஆமாங்க,
என் மகனை திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கின்ற மணப்பெண் இவள்தானா?
இறங்கி வந்த என் சக்கரை இறங்கி வந்துட வச்சுக்க, இந்த ஊர்ல வர மாப்பிள்ளை கூட இருக்க மாட்டாங்க. ஜாக்கிரதை.
நீ இறங்கி போவாத, உன்னை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. கிளம்பு.
ஆமா, போயிட்டு வரேன். போற யாரும் வருத்தப்படாதீங்கம்மா.
அடிப்பாவி, உன்னை போல கொடும் பாவி யாரு இந்த உலகத்துல இருப்பாங்க? என்ன பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தா இப்படி இருந்து படப்படத்துக்கு திருமணம் செஞ்சு வைப்பாளா? நீ மாட்டாதா என்பதை நினைச்சு போயிட்டு போறியடி பாவி.
ஐயோ ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை? மாற்றாந்தாயா?
ஐயா,
உங்களை பெற்றெடுத்த தாய் அவள் கிடையாதா?
விதி யாரை விட்டது ஐயா?
ஆண்டவா, மாற்றாந்தாய் கொடுமை என்பதை என் காதளவில் கேட்டிருக்கின்றேன். ஆனால் இப்போதுதான் அந்த உண்மையை நேரில் பார்க்கின்றேன்.
ஐயா
10 மாதம் சுமந்து பற்பல எண்ணங்கள் சகித்து பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தால் ஒரு இறந்த பிணத்துக்கு பெண் கொடுக்க முன் வருவார்களா? மாற்றாந்தாய் என்பதால் தான் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு இப்படி ஒரு செயலை செய்திருக்க. பத்மாவதி, என் மகன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் அவனுடைய திருமணத்தை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டி கட்டினேன் அம்மா. என் மகனோ இறந்த பிணமாக கிடக்கின்றான். என் மகன் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமணமே. எப்படியோ என் மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்தால் அதுவே எனக்கு போதுமானதம்மா. அம்மா, மக்களை பெற்ற மகராசிகளே, பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதிகளே, என் மகனுக்கு திருமணம் நடக்க போகுதம்மா. இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க போகின்றது. திருமணம் நடக்கும் நேரத்திலே மலர் தூவி என் மகனை ஆசீர்வாதம் செய்யுங்கம்மா. மலர் தூவி என் மகனுக்கு ஆசீர்வாதம் செய்யுங்கள். ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா. அம்மா, அம்மா, பத்மாவதி.
அம்மா, என் வாழ்க்கை இப்படிதான் நடந்து போக வேண்டுமா தாயே? அம்மா, மை வடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில்,
மாமா வாழ்த்துங்கம்மா, வாழ்த்துங்க. கீழே வாடி, கீழே வாடி.
மை வடித்த கண் பார்க்கும் பாவனையில் கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர. மெய்சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையா கூந்தலிலே தேவன் வந்து பாடுகின்றார், தேவி நடமாடுகின்றார்.
எடுத்து மேல வைங்க.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார்.
பூ எடுத்து மேல வாடு, மேல வைமா. பூ எடுத்து மேல போடுங்க.
சேர்ந்து வரும் நேரத்திலே தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே. அம்மா ஐயோ, கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா. ஐயோ,
கற்பு ஒரு கண்ணகியா, காதலகி ஜானகியா.
போங்கப்பா. கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா, சிற்ப மகள் வாழ்கவென்று வார்ப்புடனே வார்த்திடுவார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று வாத்துரிமை வாத்துகிறார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று வார்ப்புடனே வார்த்திடுவார்.
உட்காருமா, உட்காருமா, போடுமா, அப்படியே உட்காருங்க.
பத்தினியை காவல் கொண்டு வார்ப்புகவே வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான்.
தேவன்
சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே.
ஐயோ அம்மா, ஐயோ
அம்மா, அம்மா,
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, என்னப்பா எனக்கு இப்பேற்பட்ட திருமணத்தை செஞ்சு வச்சுட்டானப்பா.
அம்மா, குழந்தைய வாழ்த்துங்கம்மா.
அப்பா, அன்பான உறவு இது ஆகாத மரபு.
ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவே, இறைவனின் முடிவே. அன்பான உறவு ஐயா அம்மா, அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவே, இறைவனின் முடிவே. அன்பான உறவு ஆண்டவா அம்மா ஐயா, பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை என் வாழ்க்கை இப்படிலாம் இருந்து போடுமாப்பா.
ஆ
பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை பிணத்தான் விட்டு விட்டான் விண்ணிலே, நீ கை மூடி தாங்கி விட்டாய் மண்ணிலே, நீ கண் மூடி தாங்கி விட்டாய் மண்ணிலே.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு.
அம்மா, யாரும் இல்லாத அனாதை இறந்து போன பிணத்துக்கு தாலி கட்டி கொண்டு வைத்து சென்று விட்டால் மாற்றாந்தார். பொண்ணோ பொருளோ இருந்து பொருள் உதவி செய்திருக்கலாம். ஆனால் நம்மோடு வாழ்ந்த முனுசாமி ஐயா இருக்கின்ற பொழுது மக்களுக்கு எவ்வளவோ வாரி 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 கொடுத்திருக்கிறார். அதனால்தான் 2 ஆண்டு காலம் சென்றாலும் அவரது பெயரை இன்று நாம் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறோம். யாரும் இல்லாத அனாதைக்கு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய முனுசாமி ஐயா இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார். நம் நினைவு நாள் அன்று நம் சொந்த பந்தங்கள் யார் யாரெல்லாம் நமக்காக அழுது கொண்டிருக்கிறார்கள், நாம் பேர் வைத்த பேர குழந்தைகள் நமக்காக அழுது கொண்டிருக்கிறதா, நாம் பெற்றெடுத்த மகள்கள் நமக்காக அழுது கொண்டிருக்கிறதா, தாம் பெற்றெடுத்த மகன் அழுது கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்து கொண்டிருக்குமா? அவர் சரீரம் இந்த மண்ணிலே அழிந்தாலும் ஐயா ஆன்மா இங்க சுத்தி உலாவிக் கொண்டிருக்குமா?
ஏழையாக இருக்கக்கூடிய இந்த பத்மாவதிக்கு இறுதியாக இந்த குடும்பத்தார் சேர்ந்து தாய் வீட்டு கோடியாக ஒரு சிறு சீர் தருகிறேன்.
ஐயோ அம்மா,
அண்ணனை கூப்பிடு. அவர் கையில கொடு, கையில கொடு. என்ன முடியுமா, என்ன முடியும்?
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அப்பா,
மேல தூக்கி போட்டுக்கோ. தலையெல்லாம் போட்டு தலையில.
இந்த பாவி இந்த கோயில பார்க்க வந்திருக்கிறீங்களப்பா. ஐயோ அம்மா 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 எனக்கு வருகுது வருகுதுப்பா. அம்மா எனக்கு வருகுது வருகுதுப்பா. அம்மா எனக்கு தாய் வீட்டு கடித்தா வருகுதுப்பா. ஐயோ இந்த கடவுளை இந்த கோலத்துக்கு ஆளாக்கிட்டேனப்பா. ஐயோ அம்மா, எங்களை பாசமான தெய்வமே முனிசாமி அப்பா. அம்மா எனக்கு வருகுது வருகுதுப்பா. அம்மா எனக்கு வருகுது வருகுதுப்பா. அம்மா எனக்கு தாய் வீட்டு கடித்தா வருகுதுப்பா. எங்களை பாசமான தப்பா. அப்ப எனக்கு சுருட்ட புளிய மரம் அடைய சதிகர தெய்வமே. எப்படி நாங்க சூதாடுவோம் ஆனந்தவனா. பாசக்காரப்பா அப்ப எனக்கு சுருட்ட புளிய மரம் ஓய ரோசக்காரப்பாவே ஓய பாசக்காரப்பா. எப்படி சூதாடுவோம் ஆனந்தவனா. ஐயப்பா இன்னைக்கு நாங்க சூதாடி வீடு வந்தா ஓய பாசக்கார முனுசாமி அப்பா. இன்னைக்கு நாங்க சூதாடி வீடு வந்தா நீ பெத்த மகளுக்கு சொட்டு தண்ணி யார் கொடுப்பா?
சூதாடி வீடு வந்தா நீங்க பெற்ற பிள்ளைங்க சூதாடி வீடு வந்தா இந்த பாவிக்கு சொட்டு தண்ணீர் யார் கொடுப்பா?
அப்பா ஐயப்பா இன்னைக்கு எனக்கு பம்ப புளிய மரம் ஓய சதிகர தெய்வமே. எப்ப நாங்க சூதாடுவோம் ஆனந்தவனா முனுசாமி அப்பா. ஐயப்பா இன்னைக்கு நாங்க சூதாடி வீடு வந்தா நீ பெத்த மக்களாக சூதாடி வீடு வந்தா எப்ப எங்களுக்கு பச்சை தண்ணி யார் கொடுப்பா?
பம்ப புளிய மரம் முனுசாமி அப்பா, பம்ப புளிய மரம், நாங்க பந்தாடு நந்தவனம், பந்தாடி வீடு வந்தா உன் பிள்ளைகளுக்கு பச்சை தண்ணீர் யார் கொடுப்பா?
ஓய பாசகரப்பாவே, இன்னைக்கு சீமத்தர விளக்கு என் பாசக்கார தெய்வமே.